வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை 2023. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் எட்டாவது வினாவாக வந்த அமைப்பு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாத்தாளை செய்து பார்க்கலண்டா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூடா. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்தே பதிவிடுங்க. வினாத்தாளை சார் எங்கே சார் பெற்றுக்கொள்கிறது அப்படின்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போட்டிருப்பேன் பிள்ளைய. லிங்கில் வந்து ரெண்டு விதமான லிங்க் போட்டிருக்கேன். ஒன்று கூகுள் டிரைவ் இந்த லிங்கும் போட்டிருக்கேன். அடுத்தது இப்போ டெலிகிராம் குரூப் இந்த லிங்கையும் வந்து போடக்கூடியதாக இருக்குது, போட்டுக்கொண்டு வரேன். ஸோ நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் அந்த வினாத்தாள் இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா வினாத்தாளை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் டெலிகிராம் குரூப் இருக்கணும், உங்களோட ஃபோனில் டெலிகிராம் இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. உங்களோட ஃபோனுக்கு டவுன்லோட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் வேறு, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் டெலிகிராம் குரூப்போ இல்லை வைவர் வாட்ஸ்அப் குழுக்கள்லையோ இருப்பதன் மூலம் உங்களுக்கு தேவையான வினாத்தாள்கள் வீடியோக்களும் உடனுக்குடன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது இந்த லிங்கும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் போட்டிருப்பேன், பாருங்க. அந்த லிங்கில் ஏதோ ஒரு குழுவில் இருந்தாலே உங்களுக்கு தேவையான அனைத்து வினாக்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் டெலிகிராம் குரூப் மட்டும் நான் எப்போவோ பதிவிட்ட வினாத்தாளை கூட நீங்கள் எந்த நேரத்துலையும் தேவைக்கேற்ற மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் வைவரோ வாட்ஸ்அப்போ அப்பப்போ டவுன்லோட் பண்ணால் தான் உண்டு ஒழிய பிறகு போய் நான் பிறகு டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு விட்டீங்கன்னா திரும்ப உங்களுக்கு போகும்போது அந்த வினாத்தாள் டவுன்லோட் பண்ணலாது அப்படின்னு தான் காட்டும். தனிப்பட்ட முறையில் என்ன தொந்தரவு பண்ண வேணாம் பிள்ளைகள். எனக்கு ஒரு நிறைய பிள்ளைகளாக இட்டீங்க, அது பெரிய சந்தோஷம். ஆனால் எல்லா பிள்ளையையும் என்னால் தனிப்பட்ட முறையில் கவனிக்க முடியாமல் இருக்குது அப்படின்றது எனக்கு ஒரு மன வருத்தத்தை தருது. என்னால் இப்போ எப்படிப்பட்ட பிள்ளைகளை கவனிக்கக்கூடியதாக இருக்குன்னா என்னுடைய சூம் மூலமான கணித வகுப்புகளில் இணைந்து கொள்கிற பிள்ளைகளுக்கு தனிப்பட்ட முறையில் நான் ஒவ்வொரு விடயம் கேட்கப்படுற வினாத்தாள்களாக இருந்தாலும் என்னால் இருந்தால் அதை பெற்றுக் கொடுக்குறேன். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு கேட்குற சின்ன சின்ன சந்தேகங்களையும் என்னால் அவர்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. ஒருவேளை சின்ன சந்தேகமாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாக வாய்ஸ் மெசேஜ்லேயோ, இல்லை கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் சூம் மூலமான அந்த வகுப்பு இந்த ஆரம்பத்திலேயோ இல்லை இறுதியிலையோ, இல்லை அது வகுப்பு தொடர்பான வினாத்தான் அப்படின்னா அந்த வகுப்புலேயோ நான் கலந்துரையாடி அந்த பிள்ளைக்கான சந்தேகத்தை தீர்த்து வைக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் அதே சந்தேகம் அந்த வகுப்பில் இருக்கிற பல மாணவர்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். வேறு மாணவர்கள் கேட்கிற வினாக்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வகுப்புகளில் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரம் என்னட்ட நீங்கள் கேட்டும் பெற்றுக்கொள்ளலாம். இல்லையண்டா டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இல்லையண்டா எங்களுடைய SL Maths Tamil அப்படின்ற ஃபேஸ்புக் பேஜிலையும் கவர் போட்டோவாக வந்து போட்டிருப்பேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ளலாம். தரம் 10, 11க்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கு. இதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
எட்டாவது வினா, சென்டிமீட்டர் அளவிடை உள்ள அடிமட்டம் மற்றும் கவராயம் என்பவற்றை மாத்திரம் பயன்படுத்திங்க. அடிமட்டம் என்றதை சொல்லுப்படையில் அடிமட்டம் என்று சொன்னாலும் சரி, நேர்வழிம் என்று சொன்னாலும் சரி, அளவு கருவி அப்படின்னு சொன்னாலும் சரி, அது லைனில் ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு விளங்கும். அடிமட்டமும் நாங்கள் கவராயமும் பயன்படுத்தலாம். பாகமானியோ இல்லை மூளை மட்டமோ அதுகள் பயன்படுத்த இயலாது. மற்ற கேள்விகளுக்கு பயன்படுத்தலாம், இந்த கேள்விக்கு மட்டும்தான் அதுகளை பயன்படுத்த இயலாது. என்பவற்றை மாத்திரம் பயன்படுத்தி அமைப்பு கோடுகளை தெளிவாக காட்டியும் பின்வருவனவற்றை அமைக்கணும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, சில பிள்ளைகள் என்ன செய்யும்னா அல்லவா அமைச்சு போட்டு மீதி இருக்கிற பாட்டை வந்து அழிச்சு விடுறது. நம்ம கண்டுபிடிச்சிட்டா சரி, அது ஓகே, நடைமுறை வாழ்க்கைக்கு நமக்கு கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் நோக்கமாக இருக்கும். ஆனால் இங்கே நீங்கள் செஞ்சது சரிதானோன்றதை நாங்கள் திருத்த வேண்டிய ஒரு வேலை கிடக்கு. ஸோ நீங்கள் என்ன மாதிரி செஞ்சிருக்கிறீங்கன்றது எங்களுக்கு தெரிஞ்சாதான் செஞ்ச வழி தெரியும். ஏன்னா நீங்கள் எழுதின பிள்ளை எங்கேயோ இருக்கும், திருத்துற ஆசிரியர் எங்கேயோ இருக்க போகிற ஃபைனல் பேப்பரை பொறுத்த வரைக்கும். ஸோ ரெண்டு பேருக்கும் தெரியணும் இந்த பிள்ளை சரியான வழியில தான் செஞ்சிருக்கோண்டா. அமைப்பு கோடுகளை அழிச்சா நீங்கள் எப்படி செஞ்சீங்கன்றது யாருக்குமே தெரியாது. ஆகவே அமைப்பு கோடுகள் அழிக்கப்படக்கூடாது அப்படின்றது கட்டாயம். நீங்கள் அழிச்சு போட்டீங்கன்னா பிள்ளை தான், நாங்கள் அதுக்கான புள்ளிகள் கிடைக்காது. முதலாவது முக்கோணம் அமைக்க சொல்லியிருக்கு. சில நேரம் வட்டத்தோடையும் துவங்கலாம். சில கேள்விகள் வட்டம் அமைத்து கூட போகும். சில நேரம் வெறும் கோடு அமைச்சு கோண இருவுராக்கி பொதுவான கேள்விகள் முக்கோணம் அமைத்தல்ல துவங்கும். முதலாவது ஒரு பக்கத்தை அமைப்போம். ஏபி வந்து 7 சென்டிமீட்டர் நீளமான பக்கம். சரியா 7 சென்டிமீட்டர் நீளத்துக்கு கோடு கீறையில அந்த கோட்டை கொஞ்சம் கூடுதலான நீளத்தோட கீறி அடிமட்டத்தில் 7 சென்டிமீட்டர் கவராயத்தில் எடுத்துக்கொண்டு, அடிமட்டத்தில் இல்லை கவராயத்தில் 7 சென்டிமீட்டர் அடிமட்டத்தின் உதவியோடு எடுத்துக்கொண்டு முக்கோணம் அமைத்தல் நீங்கள் வேகமாக செய்யலாம் பிள்ளைகளே, நான் தான் கொஞ்சம் ஸ்லோவாக வருவேன், நீங்கள் வேகமாக செய்வீங்க. அடிமட்டத்தில் எடுத்துக்கொண்டு கவராயத்தில் எடுத்துக்கொள்கிறோம் அடிமட்டத்து உதவியோட. ஏன் இந்த இப்படி இங்கே இருந்து அங்கே இருக்கா, அங்கே இருந்து இருக்கா, இங்கே வெட்டுறோம்டா, இது ஒரு சின்ன விதி பிள்ளைகள். அதாவது ஒரு புள்ளி என்பது இரண்டு கோடுகள், வெறும் டொட்டை போட்டுட்டு இது புள்ளி என்று இங்கே சொல்லிடலாம். இந்த பாடத்தில் இரண்டு கோடுகள் இடைவெட்டுவதன் மூலம் தான் அதை கண்டுபிடிக்கணும். அதனால தான் நீங்கள் ரெண்டாவது கோடை ஒன்றை நான் கீறி இதுதான் அந்த குறித்த புள்ளி அப்படின்னு எடுத்துக்கொள்றோம். சரியா 7 சென்டிமீட்டர் நீளமான கோட்டு துண்டம் கீறிட்டோம். இந்த புள்ளிக்கு ஏ என்றும் இந்த புள்ளிக்கு பி என்றும் பேர் வைக்கணும். பேரை வச்சிடுறேன், எழுதிடுவோம். பேர் எழுதிட்டோம்டா கேள்வி வந்து அங்கால மேற்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஏபி போட்டாச்சு. 7 சென்டிமீட்டர் அப்படின்றத குறிக்கணும்டா குறிச்சாலும் ஒரு பிழையும் இல்லை, குறிக்கணுமென்ற கட்டாயம் இல்லை. சி என்ற புள்ளி நாங்கள் என்ன கண்டுபிடிக்கல, அந்த புள்ளி எப்படி இருக்குண்டா சிஏபி சமன் 90 பாகையாக இருக்கும். மாறி சொன்னோம்னா பிஏசி சமன் 90 பாகை. எங்க 90 பாகை அமைக்கணுமெண்டா உச்சி ஏயில, கவனம், உச்சி ஏயில 90 பாகம், ஏக்கு கவராயத்தை கொண்டு வந்து 90 பாகை அமைத்தல நாங்கள் படிக்கும் போது நாங்கள் ரெண்டு விதமாக படிக்கலாம். செங்குத்து அமைத்தல் இந்த ப்ரொசீஜர் செங்குத்திருக்குறாக்கிய பயன்படுத்தியும் 90 பாகை அமைக்கலாம். கோணம் அமைத்தல் இந்த அடிப்படையில் நாங்கள் பயன்படுத்துறது 180 பாகையை ரெண்டாக்குவதன் மூலம் 90.
செங்குத்து அமைத்தாலும் 90 வரும். நாங்கள் 180 ரெண்டாக்குறதுக்கு ஒரு அரைவட்டம், எந்த ஒரு கோணத்துக்கு நாங்கள் பயன்படுத்துகிற முறை வந்து ஒரு அரைவட்டத்தை கீறிடுவோம். அரைவட்டத்தை ரெண்டாக்க போகிறோம். அரைவட்டம்ன்றது 180 பாக, 180 ரெண்டாக்கணும்னா இந்த சந்தர்ப்பத்தில் கவராயத்தை நீட்டணும். இங்கே இருந்து ஒரு உக்கா வெட்டுறேன். இது வந்து கோண இருகூறாக்கி இந்த ஐடியா வில்லொண்ட கீறி அந்த வில்லை ரெண்டாக்குறேன். இப்போ இந்த குறித்த புள்ளியை இணைச்சி, இது இல்லை சி இந்த புள்ளியன்னு முடிவில்லை, இந்த குறித்த புள்ளியை இணைச்சு நீட்டினா இந்த கோட்டில் சி எங்கேயும் இருக்கலாம். ஒரே ஒரு நிபந்தனை போதாது ஒரு புள்ளி, ஒரு கோட்டை கண்டுபிடிக்க, ஒரு புள்ளியை கண்டுபிடிக்கிறது என்ன ஒரு நிபந்தனை வேணும். இது எதுக்கும் ஒருக்கா பாகமானி எடுத்து நம்ம கீறினது 90 பாகை தானா, ஒரு சின்ன ஒரு பாகை பிழைச்சாலும் அடுத்தடுத்த கேள்விக்கு அது பெரிய டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ அது நாங்கள் கீறினது 90 பாகை தானான்றதை பாய்ப்பு பார்க்கலாம். அதில் ஒரு பிழையும் இல்லை. பாகமானியை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னதொழிய, பயன்படுத்தி அமைக்கக்கூடாதுன்னு சொன்னதொழிய, அதை பயன்படுத்தினா பிழை அதெல்லாம் அவருக்கு தெரியாது. நம்ம சரியாகத்தானே செஞ்சிருக்கிறோமோன்றதை செக் பண்ணி பார்க்கறதுக்கு நாங்கள் அதை வந்து பயன்படுத்தலாம். அடுத்தது ஏசி என்னும் சி கண்டுபிடிக்கல, அது எப்படிப்பட்டதாக இருக்குண்டா, ஏயிலிருந்து 6 சென்டிமீட்டர் தூரத்தில் இருக்குது. சில நேரம் பிசி தந்தும் செய்யலாம், செம்பக்கம் பக்கம் என்ற அடிப்படையில் வரும். இது பக்கங்கோணம் பக்கம் என்ற அடிப்படையில் முக்கோணம் அமைக்க வருது. சியை நாங்கள் கண்டுபிடிக்கணும். ஏயிலேருந்து சரியாக 6 சென்டி, இந்த 90 பாகையிலையும் இருக்கணும். அதே மாதிரி ஏயிலேருந்து 6 சென்டி, அப்போ கவராயத்தில் 6 சென்டிமீட்டர் எடுத்துக்கொண்டு, கவராயத்தில் 6 சென்டிமீட்டர் எடுத்துக்கொண்டு சி ஏயிலிருந்து நாங்கள் ஏற்கனவே கீறின அந்த கோட்டில் வெட்டுவதன் மூலம், ரெண்டாவது நிபந்தனை, அந்த கோட்டில் நாங்கள் வெட்டுவதன் மூலம் சியை வந்து துல்லியமாக கண்டுபிடிச்சிட்டோம். அந்த குறித்த புள்ளிக்கு பேர் சி என்று பேர் போடுவோம். இப்போ நீங்கள் 2 வருஷம் பாஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னா, அந்த நிபந்தனை வந்து ரெண்டாவது நிபந்தனை வரையில் நீட்டப்பட்ட கோட்டில் எங்கேயுமே அந்த புள்ளியை குறிக்கிற மாதிரி வந்திருக்கு. ஸோ அதுக்கு நீங்கள் ரெடி ஆகுங்கோ. இப்போ இங்கே வந்து துல்லியமாக சி என்றது இந்த இடத்துல இருக்குது அப்படின்றது சொல்லியிருக்கு. இது 8ஆக இருந்து 6ஆக இருந்தால் அது 10. ஆனால் இங்கே அந்த கேள்வி கேட்கப்படையில. ஏன்னா இங்கே வந்து எங்களுக்கு இது 7 சென்டிமீட்டர், இது 6 சென்டிமீட்டர், தொடர்பு ஒன்றும் இல்லை. முக்கோணி ஏபிசியை அமைக்க அமைச்சாச்சு. முதலாவது கேள்வி முடிச்சாச்சு. ரெண்டாவது கேள்வி ஒழுக்கு தொடர்பான கேள்வியா இருக்கு. ஏசி ஏபியிலிருந்து சமதூரத்தில் அசையும் புள்ளியின் ஒழுக்கை வரைந்து. இப்ப ஏசி ஏபி என்றது யார்? ஏசி என்றது ஒரு கோடு, கோடண்டே சொல்லலையே, ஆனா ரெண்டு இடத்துல சொன்னா கோடு தான். ஏசி என்றது ஒரு கோடு, ஏபி என்றது ஒரு கோடு. ரெண்டு கோட்டில இருந்து ரெண்டு கோடுகள் இருக்கு பிள்ளைகள். ரெண்டு கோடு, அது செங்குத்தா இருக்கணும்ன்ற, அது இங்கே செங்குத்தா இருக்கு, அது வேற கதை. ரெண்டு கோடுகள்ல இருந்து சமதூரத்துல இருக்கிற புள்ளிகள் எங்க இருக்கும்? இந்த இடத்துல இருந்தா அந்த புள்ளி இந்த கோட்டுக்கு கிட்ட அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இங்கே இருந்தா அது இந்த கோட்டுக்கு கிட்டன்னு சொல்லுவோம். சமதூரம்ன்றது நடுவா இருக்கணும். சமதூரத்துல நிறைய புள்ளிகள் இருக்கு, அவ்வளத்தையும் இணைத்தால் எங்களுக்கு அது கோண இருகூறாக்கியாக, அந்த ரெண்டு கோட்டுகளாலும் உண்டான கோண இருகூறாக்கி. அப்ப இங்கே சொல்லப்படுவது மறைமுகமாக கோண இருகூறாக்கிய கிருங்கோன்றது தான் மறைமுகமாக சொல்லப்படுது. ஏசி ஏபியிலிருந்து சமதூரத்தில் அசையும் புள்ளியின் ஒழுக்கை வரைந்து அங்கால மேற்கொண்டு போவோம். முதலாவது இந்த விளவுக்கான செய்வோம், முதல்ல வரைவோம். ரைட். ஸோ இந்த ஏசி என்ற கோடு இது, ஏபி என்ற கோடு இது. இந்த கோட்டுக்குள்ளேருந்து சமதூரத்தில் அசைகிற புள்ளிகள் இந்த வழியில போகலாம். அந்த புள்ளி இந்த முழுமையாக வரையணும்னா ஒரு வில் வெட்டணும். ஆல்ரெடி இருக்கிற வில்லை அப்படியே பயன்படுத்துவோம். அந்த வில்லிலிருந்து ரெண்டு புள்ளியை நாங்கள் கண்டுபிடிக்கணும். ஆக கவனம் என்னண்டா, யாரையும் கொஞ்சம் கவனம். நம்ம வெட்டுறது பொருத்தமான இடமா இருக்கணும். நல்லா தூரமாக இருக்கக்கூடாது, நல்லா கிட்டமாக இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு விற்களும் வெட்டுப்படும் போது எக்ஸ் மாதிரி க்ராஸ் பண்ணி வெட்டுறது மாதிரி இருக்கணும். அந்த அடிப்படையில் பொருத்தமான இடத்தை நீங்கள் தெரிவு செஞ்சு, இதுதான் பொருத்தமான இடம்ன்றது உங்களுக்கு ஒரு அனுபவத்தின் மூலம் வரும். அந்த இடத்துல நீங்கள் வெட்டுவதன் மூலம் கோண இருகூறாக்கியை கண்டுபிடிக்கலாம். ரைட். இப்போ இந்த குறித்த புள்ளியையும் இந்த உச்சியையும் இணைக்கிறதோட மட்டும் கோண இருகூறாக்கி நின்றாது. இணைச்சிட்டோம்னா நாங்கள் கோண இருகூறாக்கி கீறிட்டோம் அப்படின்ற அர்த்தம் இல்லை. இணைக்கிறதோட மட்டும் இந்த கோண இருகூறாக்கி நின்றாது, இணைச்சு அதை நீட்டோணும். ஏன்னா இது முழுமையாக கோண இருகூறாக்கி நாங்கள் கண்டுபிடிச்சது ஒரு புள்ளி, அதை வச்சு நிறைய புள்ளிகளை நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். கோண இருகூறாக்கியை வரைஞ்சாச்சு. வரைகிறதோட மட்டும் நுப்பாட்டம் இல்லை, வரைந்து அது பக்கம் பிசியை சந்திக்கும் புள்ளியை டி என பெயரிடுக. இந்த கோண இருகூறாக்கியும் பக்கம் பிசியும் சந்திக்கிற இந்த குறித்த புள்ளிக்கு பேர் டி என்று பேர் வைக்கட்டுமா? நாங்கள் பேர் வைப்போம் டி, டி என்று பேர் வச்சாச்சு. ரெண்டாவது கேள்வி முடிஞ்சு. மூன்றாவது கேள்வி, டியிலிருந்து ஏபிக்கு செங்குத்து அமைத்து, நாங்கள் டி என்ற புள்ளியிலிருந்து, டி என்றது ஒரு வெளிப்புள்ளி, ஏபி என்ற கோட்டோட ஒப்படைக்க டி என்றது ஒரு வெளிப்புள்ளி, வெளிப்புள்ளி ஒன்றிலிருந்து நாங்கள் ஒரு கோட்டுக்கு செங்குத்து வரையணும். ஏபி என்ற கோட்டுக்கு செங்குத்து வரையணும். அது எங்கேயும் இருக்கலாம். செங்குத்து வரையணும். நாங்கள் செங்குத்து அமைத்தலுக்கு நாங்கள் பயன்படுத்துகிற அமைப்பு செங்குத்திருகுறாக்கி. செங்குத்திருகுறாக்கி என்றது ரெண்டு நிலையான புள்ளிகள்லேருந்து சமதூரத்தில் உள்ள புள்ளிகளின் ஒழுக்கு. அப்படின்னா ஏபி இந்த செங்குத்திருகுறாக்கி அமைத்தோம்னா அது டிக்குள்ளால போகுமோண்டா? இல்லை, அது சரியா நடுவுக்குள்ளால தான் போகும். அப்ப டிக்குள்ளால போகக்கூடிய மாதிரி ஒரு செங்குத்திருகுறாக்கி அமைக்கணுமெண்டா டிய சமதூரத்தில் உள்ள ரெண்டு புள்ளிகளை கண்டுபிடிக்கணும். அதுக்கு தான் கவராயத்தை டியில குத்தி கொண்டு கவராயத்தை இந்த பென்சில் முனியை கோட்டை விட கீழே இறக்கி ரெண்டு இடத்துல வெட்டுவோம். ரெண்டு இடத்துல வெட்டினோம்டா என்ன நடக்கும்? இந்த ரெண்டு புள்ளிகள்லேருந்தும் டி சமதூரத்தில் இருக்கு, ஒரு புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம். அதே மாதிரி என்ன ஒரு சமதூரத்தில் இருக்கிற புள்ளியை கண்டுபிடிச்சு இணைச்சு விட்டா செங்குத்திருவுராக்கி வரும். அது இந்த குட்டி கோட்டு துண்டத்துக்கு, அது ஏபிக்கு செங்குத்தா இருக்கும். நமக்கு செங்குத்து தான் தேவை. செங்குத்திருவுராக்கி இந்த அமைப்புல தான் பயன்படுத்துகிறோம். கேட்கப்பட்ட கேள்வி டியிலிருந்து ஏபிக்கு செங்குத்து அமைக்கணும். டி என்ற புள்ளி இங்கே இருக்கு, ஏபி என்ற கோட்டுக்கு செங்குத்து அமைக்கணும்டா முதல்ல கவராயக்கூரை டிக்கு கொண்டு வந்து ஏயும் பியும் சமதூரத்தில் இல்லை, அப்புறம் சமதூரம் என்று எடுத்து நீங்கள் ஏபி இந்த செங்குத்திருவுராக்கி கீறினீங்கன்னா அது டிக்குள்ளால போகாது. சில பிள்ளைகள் என்ன செய்யும்னா இதை மட்டும் கீறி போட்டு இணைச்சு விட்டா அது சரிவான கோடாக இருக்கும் மொழியே நேரான கோடாக இருக்கா. நாங்கள் என்ன செய்யணும்? டியிலிருந்து நாங்கள் முதலாவதாக நாங்கள் சமதூரத்தில் இருக்க ரெண்டு புள்ளியை கண்டுபிடிக்கணும். அது நீங்கள் கொஞ்சம் நீளமான ஏரியா எடுக்கிறதும் பிரச்சனை இல்லை, சின்ன ஏரியா எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் பெருசாக எடுத்தால் கொஞ்சம் துல்லியம் கூடத்தான். ஆனால் படத்தை குழப்பக்கூடாது அப்படின்றத கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. ரெண்டு இடத்துல இடைவெட்டுங்க. இந்த கோட்டில் ரெண்டு இடத்துல இடைவெட்டினா நீங்கள் இப்போ என்ன கண்டுபிடிச்சிட்டீங்க? டியிலிருந்து சமதூரத்தில் இருக்கிற ரெண்டு புள்ளியை இந்த கோட்டில் கண்டுபிடிக்கிறீங்க. சில புள்ளியை கொஞ்சம் கிட்ட கிட்ட எடுக்கும், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை, யார் எடுக்கிறத பொறுத்து தங்கி இருக்கு. இந்த ரெண்டு புள்ளியிலிருந்தும் சமதூரத்தில் இருக்கிற என்ன ஒரு புள்ளியை கண்டுபிடிச்சா சரி. பி அந்த குறித்த புள்ளி, அது பி இல்லை புள்ளிகள், பி இங்கே இருக்கு. இந்த பி அந்த நாங்கள் கோடு வெட்டி கண்டுபிடிச்ச அந்த புள்ளியிலேருந்து வெட்டுறோம். அதே மாதிரி இங்கே அந்த ஒரு புதிய கோட்டு துண்டம் ஒன்றை கண்டுபிடிச்சோமே, அந்த கோட்டு துண்டத்திலேருந்து இங்கே இவரையும் வெட்டி என்ன ஒரு சமதூரத்தில் இருக்க புள்ளியை கண்டுபிடிச்சு அதை ரெண்டையும் இணைக்கத்தான் வேணும். எங்களுக்கு இது வரைக்கும் அந்த கோடு வரைக்கும் தான் தேவை செங்குத்துன்றது. ஆனால் வேறு வழியில் இது வரைக்கும் இணைக்கணும். இதுதான் அந்த டியிலிருந்து வெளிப்புள்ளி ஒன்றிலிருந்து கோட்டுக்கு செங்குத்து வரையுது. செங்குத்து வரைந்து என்ன முடியலை, செங்குத்து வரைந்து அது பக்கம் ஏபியை சந்திக்கும் புள்ளியை இ என பெயரிடுக. ஸோ இந்த கோட்டு துண்டம் இந்த செங்குத்து வந்து பக்கம் ஏபியை சந்திக்கிற இந்த குறித்த புள்ளிக்கு நாங்கள் கொடுக்க போற பெயர் இ. இ என்று பெயர் வைக்க சொன்னது வச்சாச்சு. ஸோ மூன்றாவது கேள்வி முடிஞ்சு. டிஇயை அளந்து எழுதி முக்கோணம் ஏபிசியின் ஏடிசியின் பரப்பளவை காண்க. முதல்ல டிஇயை அளப்பம். என்னென்று அடிமட்டத்தை நேராக கொண்டு போய் பயன்படுத்தி அளக்கலாம். ஆனால் நீங்கள் அப்படி அளக்கிறத விட மிக துல்லியமானது என்னென்றா கவராயம் இல்லை விரிவாரி. உங்களோட குத்துவாரின்னு சில பிள்ளைகள் சொல்லுங்களேன், இந்த ரெண்டு கூறு இருக்குமே கொம்பாசுகள் இருக்கும் அந்த உபகரணம் இதுக்கு தான் பிள்ளைகள் நீளங்களை அளக்கிறதுக்கு தான் பயன்படுத்தப்படும். இந்த நீளத்தை அளந்தெடுத்து வந்து அடிமட்டத்தில் வச்சு பார்க்கறது மிக துல்லியமானதாக இருக்கும். இது அப்படியே கொண்டு வந்து அடிமட்டத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த நீளம் மிக துல்லியமாக அளக்கல. டிஇ இந்த நீளம், டி இந்த நீளம் அளந்து எழுத சொன்னது. அப்போ நாங்கள் அதை எழுதாமல் போகலாம். டி இந்த நீளத்தை அளந்து எழுதினா எவ்வளோ வரப்போகுது? எனக்கு 3.2 சென்டிமீட்டர் வருது. ஸோ நாலாவது கேள்வியில் நாங்கள் ரெண்டு பாட்டாக எடுத்துக்கொள்கிறோம். முதலாவது டிஇ இந்த நீளம், எனக்கு வந்தது 3.2 சென்டிமீட்டர். இங்கே சில பிள்ளைகளுக்கு உங்களுக்கு வந்திருக்கிறதுல உண்டு 3 சென்டிமீட்டர் வந்திருக்கு. அப்படின்னா 3.1 வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சில நேரம் 3.3 வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது நீளம் வலு வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏனெண்டா முதல் கோண ஊராக்கி கண்டுபிடிச்சு கீறித்தான் டியை கண்டுபிடிக்கிறோம். அப்புறம் டியிலேருந்து செங்குத்து கொண்டு கீறித்தான் ஈயை கண்டுபிடிக்கிறோம். ஸோ டியை கண்டுபிடிக்கிறதுல ரொம்ப முக்கியமாக இது தங்கி இருக்கு. கோண ஊராக்கி ஒரு சிறிய அளவில் பிளவு வளர்ந்தாலும் இந்த பக்க நீளம் பெரிய அளவில் மாறுபடும். கோண ஊராக்கி ஒரு குட்டியா பிழை வந்தாலும் 45 பாக எனக்கு சரியா வருது. கோண ஊராக்கி குட்டியா பிழை வந்தாலும் இந்த டிஇ இந்த நீளம் பெரிய அளவில் மாறுபடும். அதனால டிஇக்கு நீங்கள் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக கொடுங்க. நீங்கள் என்ன விட வருது 3.2க்கு கிட்ட 2 அலகு குறைஞ்சாலும் பிரச்சனை இல்லை, 2 அலகு கூடினாலும் பிரச்சனை இல்லை, அது சரியாக கொடுத்துக்கொள்ளுங்க. ஆனால் என்ன முடியலை எங்களுக்கு முக்கோணி ஆட்டியோரால் இந்த பரப்பளவு கேட்டது. ஆட்ட டி ஏடிசி முதலாவது எங்கே இருக்கு? ஏடி ஓகே சி இந்த பரப்பளவு, ஏடிசி இந்த பரப்பளவுக்கும் இதில் கீறின இந்த நாங்கள் கண்டுபிடிச்ச இந்த நீளத்துக்கும் என்ன சம்பந்தம்? இது வந்து ஓகே, இது இந்த நீளம் எவ்வளவு நாங்கள் போட்டு நாங்கள் எத்தனை சென்டிமீட்டர் இல்லைடா கீறினாங்க 6 சென்டிமீட்டர். ஓ ஓகே, இது 6 சென்டிமீட்டர், இது 3.2 சென்டிமீட்டர். சரி, வேறு வழி இல்லை, நாங்கள் ஏஇ இந்த நீளத்தை அளந்தாதான் இந்த கோணம் செங்கோணம் என்ன இது இதில் நாங்கள் இது செங்கோணமாக அமைத்தோம், இது செங்குத்து அமைத்தோம். ஸோ இந்த ரெண்டு பேரும் சமாந்தரம். ஸோ இந்த ரெண்டு சமாந்தர கோடுகளுக்கு இடையில இருக்கிற தூரத்தை அளக்கிறதுக்கு, அதாவது இந்த தூரம் தான் எனக்கு இந்த முக்கோணத்து இந்த செங்குத்துயரம், இந்த செங்குத்துயரத்தை அளக்கிறதுக்கு வேற வழி இல்லை, ஏஇ இந்த நீளத்தை அளந்தெடுக்கணும். இந்த கேள்விக்கு சம்பந்தம் இல்லாட்டியும் ஏஇ இந்த நீளம் 7 பாதி அப்படி என்று எடுத்துக்கொள்ளலாம். அடிமட்டம் நீங்கள் சரியான அமைப்பு முறையில் செஞ்சது, இது பரம்படி படமெல்லாம் இல்லை. அடிமட்டத்தை பயன்படுத்தியே திரும்ப நீங்கள் ஏஇ இந்த நீளத்தை அளந்தெடுத்துக்கொள். கவராயத்தின் உதவியோடையே நான் அளந்து எடுத்துக்கொள்கிறேன். ஏயிலையும் கவராய கூரை வச்சு பென்சில் முனையை ஈக்கு வச்சு, சரி, அதே அளவு நீளம் வருது. இது 3.2 வருது. காரணம் இருக்குது, நான் கண்டுபிடிச்சிட்டேனே. 3.2 வருது. ஏஇ இந்த நீளம் தேவை. ஏ இந்த நீளமும் எனக்கு 3.2 சென்டிமீட்டர் வருது. நீங்கள் அடிமட்டத்தின் உதவியோட திரும்ப கொண்டு வந்து இங்கே வச்சு பாருங்க, அதே நீளம் வருது. சரி, அப்படி என்ன நாங்கள் ஒரு யோசிக்கணும், ஏன் அதே நீளம் வருது அப்படின்னு யோசிக்கணும். ஏன் அதே நீளம் வரும், எப்போ வரும்? ரெண்டு பக்கங்கள் எப்போ எங்களுக்கு ஒரு முக்கோணத்தில் சமனாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு? அது இரு சமபக்க முக்கோணமாக இருந்தா. இந்த படத்தில் நீ இப்போ கன விஷயங்களை குறிக்கலாம். இந்த கோணம் சரியா, இது கோண இருகூறாக்கியெல்லாம். ஆகவே இந்த கோணம் எத்தனை பாக? 45 பாகை. இது 45, இது 90. ஆகவே அந்த கோணம் என்னவா இருக்கும்? 45 பாகையா இருக்கும். ஆகவே இந்த முக்கோணம் என்னவா இருக்கும்? ஒரு இருசம பக்க முக்கோணமா இருக்கும். ஏஇயும் டிஇயும் சமனாக இருக்கும். டிஇ இந்த நீளத்தை வச்சு பாரு, இல்லை நீ திரும்ப ஏஇ இந்த நீளத்தை அளந்திருக்கலாம். காரணம் இருசம பக்க முக்கோணம் இல்லைன்னா நீங்கள் என்ன சொல்லியிருக்கலாம், என்ன கொஞ்சம் தெளிவாக கோணம் போட போறேன்டா, ஏ கோணமும் டி கோணமும் சரியாக இருக்கிறது, சமனாக இருக்கிறது தான் காரணம். ரெண்டு பேரும் 45 வாகையாக இருக்கிறதால சமனாக இருக்கிறது. ஆகவே இதிலிருந்து நாங்கள் சொல்ல போகிறது என்னெண்டா, AE இந்த நீளமும் எனக்கு வந்த நீளம் 3.2 சென்டிமீட்டர். உங்களுக்கு இங்கே அதில் விட பிழைச்சுன்னு சொன்னீங்க தானே பிள்ளைகள், 3.2 3 வந்த ஆக்களுக்கு 3 தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்க. 3 சென்டிமீட்டர் நீளம் வந்த பிள்ளைகளுக்கு 3 சென்டிமீட்டர் தான் வரும். அது என்ன நீளமோ அதே நீளம் தான் இங்கே வரும். அப்படி வரையிலேண்டா நீங்கள் கீறின கோண இரு ஊராக்கி பிழைச்சிட்டேன்டா அர்த்தம். நான் சொல்றது விளங்குதாடா? ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுக்கிறேன்டா. சக்தி, உங்களுக்கு ஏஇ இந்த நீளத்தை அடிமட்டத்தை வச்ச அளவுக்கு எவ்வளோ வருது? 2 3 தான் வந்தது. ஓ, அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஏதோ ஒரு சின்ன வலது என்ன அது எனக்கு என்னன்னு சொல்ல தெரியல. அப்படி வந்தால் சரி, 2 3 வந்தால் சரியா, 3 தான் வரும் போல நடக்கணும். இல்லை வாருங்க, இது 45ன்னு செங்குத்து. நீங்கள் சொல்கிறதான் சரி, 2 3 சென்டிமீட்டர் தான் வந்திருக்கணும். அப்போ எனக்கு ஏன் அது 3 வரையில? 2 3 சென்டிமீட்டர்ன்றதான் சரியான விடையாக இருக்கும். ஏனண்டா இதுவும் அதே இருசம பக்க முக்கோணம் இல்லை, அப்படியே இல்லை இல்லை அப்படி இருக்கணும் இல்லை. உங்களுக்கு வந்த விட வந்தா சரி, ரெண்டுக்கும் ஒரே விட வந்தா சரியா? ரைட். ஸோ இப்போ நான் இந்த முக்கோணம் ஆட்ட ADEC இந்த பரப்பளவை காண போகிறேன். பரப்பளவு சமன் அரைதர அடிதர செங்குத்தியரம். உங்களுக்கு வர்றதை வச்சு போடுங்க பிள்ளைகள். உங்களுக்கு இந்த நீளங்கள் என்ன வந்ததோ அதையே போட்டுக்கொள்ளுங்க. அரை அரை தான். அடி இந்த நீளம் 6 சென்டிமீட்டர், செங்குத்துயரம் எனக்கு வந்ததை போடுறேன் 3.2. இங்கே வெட்டக்கூடியதாக இருக்குது 3, அதை பெருக்கினமெண்டா 6, 9.6 சென்டிமீட்டர் வர்க்கம் என்று வரும். உங்களுக்கு வந்த அந்த நீளத்தை வச்சு அப்படியே போட்டுக்கொள்ளுங்க, அந்த விடைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. ரைட். அடுத்த கேள்விக்கு பார்ப்போம் பிள்ளைகள். இன்னும் ஒரு கேள்வி தான், அதை பார்த்து முடிச்சிட்டோம்னா சரி. டிஐ மையமாகவும் டிஇஐ ஆரியாகவும் கொண்ட வட்டம் ஒன்றை வரைக. இப்போ நாங்கள் கவராயத்துக்கு எடுத்துக்கொள்வோம். கவராயத்தை கூறு எடுத்துக்கொண்டு கவராய கூரை டிக்கு கொண்டு போடும். ஏன் மையம் டி என்று சொல்லியாச்சு. ஒரு வட்டம் கீறணும்னா எனக்கு மையமும் ஆரையும் தேவை. மையம் கண்டுபிடிச்சாச்சு. மையத்தில் கவராய கூரை குத்து. ரைட். அடுத்தது டிஇயை ஆரையாக எடுத்துக்கொள்ளணும். ஸோ பென்சில் முனையை ஈக்கு கொண்டு வா. இ என்றது இதுதான், இ கீழே இருக்கிறது இ என்றதை குறிச்சிருக்கோம். ஈக்கு கொண்டு வந்து ஆரையாகக்கூடிய ஒரு வட்டத்தை வரைய சொன்னால் அந்த வட்டம் இந்த மாதிரி போகும். இந்த வட்டத்தை வரைய சொன்னது ஆரை அளந்துறதை சொன்னால் அது அப்படியே எங்கிருந்த 3.2 சென்டிமீட்டர் எனக்கு வந்த விட, சில நேரம் உங்களுக்கு வந்த விட அந்த விட என்னமோ அதுதான் வரும். அங்கே கேட்கப்படையில் ஆரையை அளந்துறதை சொல்லி இவ்வளவுதான் நாங்கள் அந்த வட்டத்தை முழுமையாக வரைஞ்சிட்டோம். சரி, புள்ளி திட்டத்தை சொல்கிறேன் பிள்ளைகள். உங்களுக்கு என்ன புள்ளி வந்ததோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. முதலாவது முக்கோணம் அமைத்தல்.
ஏபி இந்த நீளத்தை 7 சென்டிமீட்டராக வரைகிறதுக்கு ஒரு புள்ளி. அதே மாதிரி செங்குத்து வரைதலுக்கு ஒரு புள்ளி. நீங்கள் பல விதத்தில் செங்குத்து வரைச்சலாம். கோண இருகூறாக்கியை பயன்படுத்தி வரைஞ்சிக்கலாம், இல்லை ரெண்டு இடத்துல வெட்டி மேலே வெட்டியும் வரைஞ்சிருக்கலாம். செங்குத்து வரைதலுக்கு ஒரு புள்ளி. சியை கண்டுபிடிச்சு அதை முக்கோணமாக பூரணப்படுத்துறதுக்கு ஒரு புள்ளி. அடுத்தது கோண இருகூறாக்கி என்றதை ஒழுக்கு ரீதியாக மறைமுகமாக சொன்னது. கோண இருகூறாக்கிய கீறி வந்து அந்த குறித்த புள்ளி டி என்று குறிக்கிறதுக்கு ஒரு 2 புள்ளி. மொத்தமாக 5 புள்ளி இப்போ வழங்கப்பட்டிருக்கு. அடுத்தது மூன்றாவது கேள்வி என்ன? அந்த செங்குத்து வரைஞ்ச டியிலிருந்து ஈக்கு செங்குத்து வரைந்து அந்த புள்ளி இ என்று குறிக்கிறதுக்கு 2 புள்ளி. அடுத்தது அந்த பக்க நீளம் 3.2 சென்டிமீட்டர் என்றதை அளந்தெழுதுறதுக்கு ஒரு புள்ளி. அது இந்த பரப்பளவை காண்றதுக்கு ஒரு புள்ளி. உங்களுக்கு வந்த விடைக்கு புள்ளி, அது என்ன ரீசன் ஏதுன்றதெல்லாம் தேவையில்லை. வந்த விடைக்கு ஒரு புள்ளி, பரப்பளவை காண்றதுக்கு ஒரு புள்ளி, இறுதியாக அந்த வட்டத்தை கீறி அதை பூரணப்படுத்துறதுக்கு ஒரு புள்ளி. மொத்தமாக இந்த குறித்த வினாவுக்கு உங்களுக்கு 10க்கு எத்தனை புள்ளி பெற்றிருக்கிறீங்க அப்படின்றத போடுங்க.